நமது சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி குடமிளகா கிரேவி செய்ய போகிறோம். அதுக்கு தேவையானது பார்த்திங்கன்னா குடமிளகா ஒன்று வந்து எடுத்து நம்ம நறுக்கி வச்சுருக்கோம் சின்ன சின்னதாக. அப்புறம் சின்ன வெங்காயம் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கோம். சின்ன வெங்காயம் போட்டால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பெரிய வெங்காயம் போட்டால் கொஞ்சம் இனிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நம்ம சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கோம். இது கூட வந்து நம்ம தக்காளி இன்னும் சில பொருட்கள்லாம் சேர்த்து நம்ம வந்து gravy செய்ய போகிறோம். குடமிளகா கிரேவி நல்லா டேஸ்ட்டான முறையில் செஞ்சு இன்றைக்கி சாப்பிட போகிறோம். அதை எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக பார்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் புதுசாக வரீங்க, நம்ம சேனலுக்கு கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் ஆளுங்கிற புஷ் கொடுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய புதிய புதிய வீடியோக்கள் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க, இதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம நேரடியாக போய் செஞ்சு பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம குடமிளகா கிரேவி செய்ய போகிறோம். அதுக்கு பார்த்திங்கன்னா தக்காளி, குடமிளகா நறுக்கி வச்சுருக்கோம், சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கோம். இதெல்லாம் நம்ம கட் பண்ணி ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் சட்டியை நம்ம வந்து அடுப்பை பற்ற வச்சு அதில் வச்சுட்டோம். இப்போ எண்ணெய் ஊற்றுறோம். மூணு ஸ்பூன் இல்லை ஒரு மூன்றரை ஸ்பூன் வந்து நீங்கள் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இது வந்து ரீஃபண்ட் ஆயில் தான். இப்போ வந்து பட்டை போடுறோம். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தை வந்து நம்ம போட போகிறோம். வெங்காயத்தை வந்து நம்ம அதை நல்லா வதக்கணும். இது நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். பெரிய வெங்காயமும் சின்ன வெங்காயமும் நீங்கள் கலந்து கூட போட்டுக்கலாம். ஆனால் வெறும் பெரிய வெங்காயத்தை மட்டும் போடாதீங்க, கொஞ்சம் இனிப்பாக இருக்கும், இனிப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம சைடு கொஞ்சம் ஸ்பைஸியாக இருக்கும், ரொம்ப காரமாக இருக்காது. இது வந்து குடமிளகா தான். இன்னும் கொஞ்சம் மிளகாத்தூள் இதெல்லாம் சேர்க்குறதுனால கொஞ்சம் ஸ்பைஸியாக இருக்கும். இதை வந்து எது எதுக்கெல்லாம் சாப்பிட்லான்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து தயிர் சாதத்துக்கு சாப்பிட்லாம், சாம்பார் சாதத்துக்கு வச்சு சாப்பிட்லாம். அப்புறமா பார்த்தீங்கன்னா பிரியாணிக்கு வெஜிடபிள் பிரியாணி செஞ்சிங்கன்னா அதில் வச்சு சாப்பிட்லாம், கொஞ்சம் ஸ்பைஸியாக இருக்கும். சப்பாத்திக்கு வந்து உள்ளே வச்சு நீங்கள் ரோல் மாதிரி உருட்டி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா நல்லா வந்து ஸ்பைஸியாக சூப்பராக இருக்கும். தோசைக்கு நீங்கள் சுட்டுட்டு இதை சாப்பிட்லாம், நல்லா வந்து ஸ்பைஸியாகவும் நல்லா சாப்பிட்றதுக்கு வந்து டேஸ்ட்டாகவும் இருக்கும் gravy. இது கொஞ்சம் வதங்கட்டும்.
வெங்காயம் வந்து வந்து நல்லா பொன்னிறமாக வந்து செவந்து வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம தக்காளியை போட போகிறோம். தக்காளி நறுக்கி வச்சுருக்க தக்காளி ஒரு தக்காளி போதுமானது. தக்காளி வந்து நல்லா வேகிறதுக்காண்டி நம்ம வந்து இப்போ இதில் கல் உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பு போட்டால் நல்லா வந்து வதங்கி வரும். அதனால் நம்ம கல் உப்பு போட்டுக்கலாம். உப்பு சேர்த்தாலே வந்து பார்த்திங்கன்னா தக்காளி வந்து நல்லா வதங்கிரும். நீங்கள் எதுக்கு வந்து செஞ்சாலுமே உப்பு போடுங்க. தக்காளி வந்து வதக்கிறப்ப உப்பு போட்டிங்கன்னா நல்லா வந்து என்ன வதங்கிரும் சீக்கிரமாகவே. நீங்கள் வந்து வெங்காயம் போட்டதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து போட்டுறாதீங்க. அது வந்து பார்த்திங்கன்னா சட்டியாக இருந்தாலும் சரி கடாயாக இருந்தாலும் அடியில் ஒட்டிக்கும். அதனால் நீங்கள் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து தக்காளி போட்டதுக்கப்புறம் போடுங்க. அப்போ தான் வந்து அதில் வந்து சட்டியில் வந்து ஒட்டாமல் இருக்கும். இது நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தக்காளி நல்லா வந்து வதங்கி வந்துருச்சு. இதோடு நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்க்க போகிறோம். ஒரு அரை டீஸ்பூன் வந்து நீங்கள் போட்டுக்கோங்க, போதுமானதாக இருக்கும். இது வந்து நல்லா வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து கொஞ்சம் பச்சை வாடை போகிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கட்டும். தக்காளி வந்து நல்லா வதங்கி வந்து அப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நம்ம நல்லா வதக்கியாச்சு. இப்போ வந்து நம்ம மஞ்சள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் சேர்க்குறதும் உடம்புக்கு நல்லது. அது ஒரு கிருமி நாசினியாக இருக்கும், நோய் எதிர்ப்பு சக்தி உடையது. அதனால் நம்ம வந்து மஞ்சள் போட்டாலும் உடம்புக்கு நல்லது, கொஞ்சம் கலரும் கொடுக்கும். அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருக்கிற தனி மிளகாய் தூள் வந்து நம்ம சேர்க்க போகிறோம். ஒரு ஒன்றரை கரண்டி போட்டுக்கோங்க, போதுமானதாக இருக்கும். இதை போட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா வதக்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, நறுக்கி வச்சுருக்கிற குடமிளகாயை வந்து அதில் போட்டு நல்லா வேக வைக்கணும். குடமிளகாய் நறுக்கி வச்சுருக்கிற குடமிளகாய், இந்த குடமிளகாய் வந்து உரப்பாக இல்லாதனால நம்ம கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துருக்கோம். அப்போ நல்லா ஸ்பைஸியாக சாப்பிட்றதுக்கு வந்து நல்லாயிருக்கும். நீங்கள் எதுக்கு வேணாலும் தொட்டுக்கிட்டு நீங்கள் சாப்பிட்லாம். சைடிஷ்டாக ரொம்ப நல்லாயிருக்கும், ஸ்பைஸியாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். போட்டுட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா மசாலா வந்து எல்லாத்துலேயும் மிக்ஸ் ஆகி கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதோடு நம்ம என்ன போட போகிறோம் பார்த்தீங்கன்னா கரம் மசாலா போட போகிறோம்.
கரம் மசாலா போட்டிங்கன்னா ஃப்ளேவரு கொஞ்சம் வாசனை டேஸ்ட்லாம் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் நம்ம கொஞ்சம் கரம் மசாலா வந்து இதில் சேர்த்துக்க போகிறோம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் கரம் மசாலா போடுங்க, போதுமானதாக இருக்கும். ரொம்ப நிறையா போட்டுறாதீங்க, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் போடுங்க. இது நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிட்டுக்கலாம். மசாலாலாம் சேர்த்து கிண்டும் போது இதை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா தீஞ்சு போயிடும், எல்லாம் அடி பிடிச்சிரும். ஏன்னா அதில் வந்து தண்ணி அவ்வளோக்கு இருக்காது, மசாலாலாம் இருக்கனால சீக்கிரமாக அடி பிடிச்சிருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நீங்கள் வந்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணுங்கள். தேவையான அளவுக்கு நம்ம வந்து இதில் தண்ணி ஊற்றி இதை வந்து நல்லா அதை கொதிக்க வைக்கணும். gravy செய்கிறதுனால நம்ம தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணி இது நல்லா கொஞ்சம் கெட்டியாக தட தடன்னு இருக்கிற அளவுக்கு நம்ம வச்சுட்டா தான் சாப்பிட்றதுக்கு வந்து நல்லாயிருக்கும். தண்ணி ஊற்றிக்கலாம், நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி இதை இப்போ நல்லா கொதிக்க வைக்க போகிறோம். தண்ணி ஊற்றி இதை வந்து நம்ம மூடி வச்சு கொதிக்க வைக்கணும். அப்போ தான் வந்து சீக்கிரமாக வேகும். நம்ம கொதிச்சதுக்கப்புறம் இதை காமிக்கிறேன். அது வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து திறந்தாச்சு பாருங்கள். நல்லா gravy வந்து நல்லா ஸ்பைஸியாக வந்திருக்கு பாருங்கள். நல்லா ஸ்பைஸியாக வந்திருக்கு. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இல்லை டென் மினிட்ஸ்லேயே இது வந்து வெந்துடும். நல்லா ஸ்பைஸியாக வந்திருக்கு பாருங்கள். நல்லா கலராக நல்லா ஸ்பைஸியாக இருக்குது. நல்லா கலராக ஸ்பைஸியாக இருக்குது பாருங்கள். நம்ம எக்ஸ்ட்ரா கலர் பவுடர்லாம் எதுவுமே சேர்க்கவே இல்லை. மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா அது மட்டும்தான் சேர்த்துருக்கோம். இதுக்கு இன்னும் கொஞ்சம் வேகணும். இன்னொரு தடவை நம்ம மூடி வச்சு வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருக்கிற மல்லியை தூவி இறக்கிற வேண்டியதான். இப்போ வந்து மறுபடியும் ஒரு தடவை மூடி வச்சு நம்ம எடுத்தாச்சு. இப்போ வந்து gravy வந்து ரெடி ஆயிடுச்சு. சூடான சுவையான குடமிளகாய் கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஸ்பைசியாகவும் சாப்பிட்றதுக்கு நல்லாவும் இருக்கும். இப்போ வந்து நம்ம மல்லியை வந்து இதில் தூவி இறக்கிற வேண்டியதான். நறுக்கி வச்சுருக்கிற மல்லியை தூவி இறக்க போகிறோம். இந்த செய்முறை வந்து நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். இது மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சொந்தங்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சொந்தங்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.